அதாவது இங்கே யூஸ் பண்ணுற மெடிசன்ஸ் எல்லாம் நீங்களே ப்ராசஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறதா சொன்னாங்க. லைக் இந்த ஐடியா எப்படி வந்துச்சு? அதுக்கு ரா மெட்டீரியல்ஸ்லாம் எங்கேருந்து சோர்ஸ் பண்ணுறீங்க?
ஹெர்பல் எங்கே கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டீங்க.
ம் ம்
நாங்கள் ஆரம்ப காலத்தில் வந்து கலெக்ட் பண்ணும்போது எல்லா பகுதியிலையும், அதாவது விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய களைகள் இருக்கு இல்லையா, அது கூட ஒரு மூலிகை தான். அடுத்து அதை தாண்டி தரிசு நிலங்கள், இப்போ இந்த ஓடை உடம்புகள்னு சொல்லுவோம்ல, வாய்க்கால் ஓடைகள், அங்கேயெல்லாம் நிறையா மூலிகைகள் வரும். அப்புறம் மலைப்பகுதிகள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பறிப்போம். அதுக்கு பிறகு அதை பறித்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. இப்போ எல்லாம் தனியாக ஆள் இருக்காங்க. பட் இப்போ வந்து என்னென்னா, மலைகளில் நம்ம மூலிகை எடுக்கணும்னா ஃபாரஸ்ட்டில் வந்து பெர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கு. இப்போ அந்த பெர்மிஷன் வாங்கி அவங்ககிட்ட நம்ம எந்த மாதிரி மூலிகை எடுக்க போகிறோம், அது எவ்வளவு எடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ராப்பராக அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கி அதுக்கான ரிசிப்ட் வாங்கி அதை எவ்வளவு நம்ம எடுத்துருக்கோம் அப்படிங்கிறத அவங்ககிட்ட காட்டிட்டு தான் நம்ம ஃபாரஸ்ட்லேருந்து வெளியில் கொண்டு வர வேண்டியிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ போயிட்டுருக்கு. சில மூலிகைகளை நாங்கள் எங்களுடைய ஃபார்மில், ஹெர்பல் ஃபார்மில் நாங்களே கல்டிவேட் பண்ணுறோம். நிறையா சில, அதாவது நம்ம தட்பவெப்ப நிலையில் இந்த கிளைமேட்டுக்கு வரக்கூடிய மூலிகைகளை மட்டும்தான் நம்ம வளர்க்க முடியும், பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
சில மூலிகைகள் வந்து இமயமலையில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்துக்கு மேலே வரக்கூடிய மூலிகைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் அங்கே விவசாயம் பண்ணுறாங்க. அந்த மூலிகைகளும் இங்கேயும் நமக்கு கிடைக்கிது, மதுரையில் கூட கிடைக்கிது. உதாரணமாக சொல்லணும்னா அக்ரஹாரம் அப்படின்னு ஒரு மூலிகையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் மலையில் நல்ல உயரமான இடத்துல வரக்கூடிய ஒரு பூண்டு செடி. அதெல்லாம் வந்து இமயமலையில் தான் நிறையா இது உற்பத்தி பண்ணுறாங்க. ஓகேவா?
ஆ இப்போ வந்துட்டு நீங்கள் மொத முதல்ல எப்போ ப்ராசஸ் பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க?
அதான் நான் வந்து நைன்டீன் நைன்டி எயிட்டில் சித்தா முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே அப்போயே வந்து நான் தான் மருந்து தயாரித்து கொடுக்கணும்னு ஆரம்பித்தோம்.
ஆ
அப்போ இருந்தே மூலிகை மருந்துகள் எல்லாமே நாங்கள் தான் தயாரித்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஆ ம்
எல்லாமே இங்கே வர்ற எல்லா பேஷண்ட்டுகளுக்கும் ஓன் ப்ரிப்பரேஷன் தான்.
ம்
வெளியிலேருந்து மருந்து வாங்கி கொடுக்குறதில்ல, எந்த கம்பெனி மருந்தும் இங்கே கொடுக்கல. அதுக்கு பிறகு வந்து கம்பெனியாக நாங்கள் மாற்றுறது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில்.
ம் ம்
இப்போ ஏறக்குறையா வந்து ஒரு இருபது வருஷம் நான், அதாவது தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பித்தது, ரெண்டாயிரத்தி பதினேழில் லைசன்ஸ் வாங்கி, அதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்காக வாங்கி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தோம்.
ம் ம்
அதில் தான் கம்பெனியாக, அதாவது BOHAR HERBAL அப்படிங்கிற பேரில் கம்பெனியாக மாற்றிருக்கோம்.
ம்
நான் படித்து முடித்ததுலேருந்தே என்னோடய பேஷண்ட்டுகளுக்கு நானே தயாரித்து கொடுத்தேன்.
ம் ம்
அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சு அதுக்கு பிறகு நான் மருந்து கம்பெனியே நாங்கள் ஆரம்பிக்கிற அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு நம்ம கம்பெனியில் ப்ராப்பராக சுத்திகரித்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்.